ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் நெத்திலி மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். இந்த குழம்பு சுட சுட சாதத்தோடு மட்டும் இல்லாமல் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கிராமத்தில் ரொம்ப சிம்பிளாக இந்த மாதிரி தான் வைப்பாங்க. டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வச்ச உடனே சாப்பிட்றத விட அடுத்தடுத்த நாளைக்கு சூடு பண்ணி சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்வீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். நெத்திலி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு கிலோ நெத்திலி மீன் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா சுத்தப்படுத்திட்டு கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து இதுக்கு தேவையான மசாலா வதக்கிக்கலாம். அதுக்கு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு பாதி விரல் சைஸ் இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துட்டு ஆறு பல்லு பூண்டு, பதினஞ்சு சின்ன வெங்காயம் போல் முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு அடுத்து ஒரு ஸ்பூன் குருமிளகு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி விட்டால் போதும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து தக்காளியை நல்லா குழைய வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட ஒரு கைப்பிடி துருவன தேங்காய், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகாய்த்தூள் சேர்க்கும் போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம சேர்த்த மசாலா தேங்காய் எல்லாமே நல்லா ஒன்று போல் வதங்கி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். அடுத்து இன்னொரு கடாயில் ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வெந்தயம், கால் டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். அடுத்து இதோட பத்து பல்லு பூண்டு தொளிச்சு எடுத்து வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு பூண்டு நல்லா செவக்க வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் இந்த மீன் குழம்போட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட கை நிறைய சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வெங்காயமும் நல்லா செவக்க வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம வதக்கி வச்சுருந்த மசாலா நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சியில் சேர்த்துட்டு தேவைக்கேற்ப தண்ணியும் சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா சூப்பராக வதங்கி வந்துருச்சு. அடுத்து இதோட நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துட்டு ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சுட்டு கரைச்சி புளிக்கரைசல் எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த புளிக்கரைசலை தாளிப்போட சேர்த்துக்கலாம். அடுத்து குழம்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் என்னோட குழம்புக்கு தேவைக்கேற்ப தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்து இதோட தேவைக்கேற்ப உப்பு, மஞ்சள் தூள் சேர்த்து குழம்பை நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி போட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நான் எப்போவுமே கொதிக்க வைப்பேன். அப்போ தான் பச்சை ஸ்மெல் போக நல்லா கொதிச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக ரெடியாகி வரும் நமக்கு மீன் குழம்பு. அடுத்து மீன் எல்லாமே நல்லா அலசி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். அவ்வளோதான், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் எண்ணெய் பிரிஞ்சுட்டு நல்லா கம கமன்னு மணக்க மணக்க மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கொதிச்சிட்ருக்குதுன்னு. அவ்வளோதான், குழம்பு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அலசி எடுத்து வச்சுருக்கிற நெத்திலி மீன் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக குழம்புக்குள்ளே போட்டுக்கலாம். ஊர் பக்கம்லாம் நெத்திலி மீன் குழம்பு இந்த மாதிரி தான் வைப்பாங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் சேர்த்ததுக்கப்புறம் அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு மீன் போட்ட உடனேயே நல்லா கலந்து விட்டுக்கணும். எந்த அளவுக்கு கலந்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நிறைய பேருக்கு மீன் குழம்பு வச்சாலே மீனெல்லாம் உடஞ்சிட்டு குழம்புலாம் முள்ளாயிருது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மீன் போட்டதுக்கப்புறம் குழம்போட சேர்த்து மீன் நல்லா கொதிச்சுட்டு வெந்துட்டு இருக்கும். அந்த நேரத்தில் மீன் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு சும்மாரும் கரண்டி கொடுத்து கிளறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. அப்படி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு மீன் உடஞ்சி தான் போகும். அடுத்து மீனெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குழம்ப மூடி போட்டுட்டு அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு அந்த மீனோடைய ஃப்ளேவர், கருவேப்பிலையோட ஃப்ளேவர் இதெல்லாம் குழம்புல நல்லா இறங்கிட்டு மீனும் கொஞ்சம் கூட கரைஞ்சி போகாமல் நல்லா சூப்பராக கொதிச்சு வரும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா சூப்பராக கொதிச்சு வந்துருச்சு. என்னோடய ஸ்டைலில் நெத்திலி மீன் குழம்பு மணக்க மணக்க ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வச்சு அசத்துங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். சுட சுட சாதம், இட்லி, தோசைன்னு எதோட வேணாலும் சேர்த்து சாப்பிடலாம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.